சார்ஜ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். திடீர்னு வந்து ஒரு இருபது பாயிண்ட் அப்படியே ட்ரைன் ஆகிற மாதிரி தெரியுது. கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பாப்பா, யாருக்கு முடி வெட்டணும்? உனக்கா? ஓகே. ஏய், என்ன தலை முடியுது? தலையே வார மாட்டியா? அங்கங்க கம்பி கம்பியாக நட்டுன்னு இருக்க, எப்படி வெட்டலாம்?
எப்படி வெட்டலாம்?
போலீஸ் கட்டிங் எப்படின்னா.
போலீஸ்.
இதுக்கு போலீஸ் கட்டிங், மிலிட்ரி கட்டிங் தான் வெட்ட முடியும். ஏன்னா சைடு பேக் ஃபுல்லாக கம்பி கம்பியாக நிற்குது. இது வந்து படிக்கிற மாதிரிலாம் வெட்ட முடியாது. நல்லா ஷார்ட்டாக அடிச்சிடறேன் சைடு பேக்கு. ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சோண்டு விட்டுறேன். முடிய கொஞ்சம் கரெக்டாக வார அப்பப்போ, சரியா? இது ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த முடியெல்லாம் நான் எப்படி வெட்டி படி வைக்க போறேன்னு நினைக்க தெரியல. ஆனால் பட் இது வந்து எப்படின்னா போலீஸ் கட்டிங் மாதிரி நல்லா ஷார்ட்டாக அடிக்க போகிறேன். ஆனால் முடியை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். சைடு வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த அளவு ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் முடி விட்டால் படிக்கிற மாதிரி இருக்குது. மற்ற இடம்லாம் எங்கேயுமே படியாது. ஸோ இப்போ வெட்ட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த தலையை வெட்டுறதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணிட்டு நல்லா அழகாக வாரிக்கலாம். தலையை எங்கெங்கெல்லாம் படியுதுன்னு ட்ரை பண்ணலாம். படி வைக்க பார்க்கலாம். படியலைன்னா அதுக்கேற்ற மாதிரி யாருக்கு செட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இந்த சரௌண்டிங் மட்டும் தான் நல்லா படியுது. மற்ற இடத்தெல்லாம் சுத்தமாக படியல, கம்பி மாதிரியே நிற்குது எல்லாமே. ஸோ கையை வச்சா கூட கீச்சிட முடியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து haircut பண்ண போகிறோம். நம்ம வாங்கின புது மிஷினில் இந்த haircut பண்ணலாம். எப்படி வருதுன்னு, எப்படி haircut சூப்பராக பண்ணுறான்னு சொல்கிறேன். இது வந்து ஒன் பாயிண்ட். இது மிஷின் வாங்கினதுலேருந்து ஒன்றும் சார்ஜ் போடல. எந் எந்த அளவு சார்ஜ் இருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே ரெண்டு haircut பண்ணிட்டேன். இப்போ மூணாவது haircut இதில் நான் பண்ண போகிறேன். நல்லா சூப்பராக வெட்டுது. ஆனால் புதுசில் தான் இது. போக போக எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க முடியும். மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இது இப்போதைக்கு ஒர்த்து மாதிரி தான் தெரியுது. நான் வந்து எப்படி இருக்குன்னு நான் ரிவ்யூ போடுறேன். கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாதத்தில் நான் ரிவ்யூ போடுறேன். செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா சொல்கிறேன், வாங்கிக்கிங்க. இது வந்து இந்த மிஷின் காசு கொடுத்து தான் வாங்கினேன். ஸோ மிஷின் கரெக்டாக இருந்தால் தான் வேலையும் கரெக்டாக செய்ய முடியும். இந்த மிஷினில் ரெண்டு டைப்பு ஸ்பீடு இருக்குது. ஃபஸ்ட்டு இது ஒரு டைப் ஸ்பீடு, இதுலேயும் நல்லா தான் வெட்டுது. இல்லை இன்னொரு டைப் ஹை ஸ்பீடு இது. ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியல. ஆனால் ரெண்டு ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் நார்மல் ஸ்பீடில் ஓடுது, இது இன்னும் கொஞ்சம் ஹை ஸ்பீடில் ஓடுது. நல்லா தான் வெட்டுது. ஆனால் இப்போ போடுற பாயிண்ட் வந்து six mm two point. So இந்த இந்த பல்லு போட போகிறோம் இப்போ.
ஸோ இந்த மிஷின் ரிவ்யூவில் நான் ஏன் போகிறேன்னா, ஒரு நல்ல மிஷின் எதாவது கிடைக்காதா பட்ஜெட் ரேஞ்சில் அப்படி பார்த்துன்னு இருக்கிறேன். ஸோ நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் என்ன மாதிரி தேடுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் நான் போடுறேன். இதுவரை நான் தேடின பட்ஜெட்டில் நிறைய மிஷின் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் கொஞ்சம் ரொம்ப நாள் ஒரு சில மிஷின் வரல. ஸோ இந்த மிஷின் வாங்கியிருக்கேன். கொஞ்ச நாள் கழிச்சு தான் நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியும் எப்படி இருக்கும். நிறைய டைம் என்ன மிஸ்டேக்காக இருக்குன்னா, நார்மல் ஸ்பீடு வைக்கிறதுக்குன்னே ஃபுல் ஸ்பீடில் வச்சுருவேன். ஸோ இது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குமே தெரியுது. வேறு ஏதாவது சைடில் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு பட்டன் வச்சுக்கலாம் ஹை ஸ்பீடுக்கு. இப்படி தள்ளத்துக்குள்ளே டபுள் சைடில் தள்ளி விட்டுறேன் நான். ஸ்பீடு ஓவராக ஓடுது. இதனால் பேட்டரி ட்ரைன் ஆகுமான்னு எனக்கு தெரியல. அதை யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து கொஞ்சமாக குறைக்க போகிறோம். சைடு பேக்கெலாம் முடி வெட்டிட்டோம் ஃபுல்லாகவே. படிகிற அளவு கொஞ்சமாக குறைக்கிறோம். இவர் தலைக்கு எப்படி வெட்டினா கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி நான் வெட்டியிருக்கேன். ஸோ ஃபைனல் டச்சில் இந்த haircut பார்த்துட்டு எப்படி நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முடியெல்லாம் வெட்டிட்டோம். ஆனால் முடி வந்து கொஞ்சம் படியில் நம்ம லைட்டாக விளக்கெண்ணையை வச்சு படி வச்சுட்டு எப்படின்னு காட்டுறேன். ஸ்ப்ரே பண்ணிட்டு ஸோ தண்ணி மாரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. பட் ஆனால் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். ஆனால் முடி செம்மையாக உட்காரும். பியூர் ஹெர்பல் hair ஜெல் அப்படின்னு சொல்லலாம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வயசில் வந்து நம்ம நேச்சுரல் hair ஜெல் மாதிரி இது யூஸ் பண்ணுறோம். உனக்கு பிடிச்ச ஹேர் ஸ்டைலா?
ஆ.
உனக்கு எப்படி கூட வந்து நீ சொல்லு, நல்லா இருக்கா ஹேர் ஸ்டைலா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கே.
சூப்பராக இருக்கா?
சூப்பர்.
ஸோ உங்கள் எவ்வளோ பேருக்கு இந்த hairstyl பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இமேஜ் காட்டுறேன், அதுக்கப்புறம் இந்த haircut இமேஜ் காட்டுறேன், அதையும் பாருங்கள். Thank you for வாட்சிங். ஸோ இது வரைக்கும் நான் இந்த மிஷின் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ மிஷின் குறை சொல்கிறவள எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ பாருங்கள் எப்படி தேஞ்சு போச்சுன்னு பாருங்கள். புதுசில் வாங்கும்போது நல்லா இருந்துச்சு. இவ்வளோ நாள் எந்த குறையும் சொல்கிற அளவு இல்லை, நல்லாவே ஒர்க் ஆகுது. ஒரு சில டைம் மட்டும் சார்ஜ் வந்து ஃபுல்லாக பண்ணோன்னா இப்போ வந்து சார்ஜ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். திடீர்னு வந்து ஒரு இருபது பாயிண்ட் அப்படியே ட்ரைன் ஆகிற மாதிரி தெரியுது. மேபி இது ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆனதுனால அப்படி இருக்கான்னு தெரில. மற்றபடி எந்த குறையும் இல்லை. ஆனால் பட் சார்ஜ் நல்லாவே நிற்கிது. ஸோ மேக்ஸிமம் இந்த மிஷினில் வந்து ஒரு டைம் ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டா, ஸோ கரெக்டான கணக்கு வைக்கல எத்தனை haircut பண்ணேன்னு ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்கிறேன். மேக்ஸிமம் ஒரு டைம் ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பத்து கட்டிங் கிட்ட பத்து கட்டிங் மேலேயே கூட பண்ணலாம் கண்டிப்பாக. அந்தளவு சார்ஜ் ஒரு நல்லாவே நிற்குது. ஸோ இவ்வளோ தான் இந்த மிஷினோட ரிவ்யூ. இதை நான் காசு போட்டு தான் வாங்கினேன், அமேசானில் வாங்கினேன். மிஷின் ஆர்டர் பண்ண கிளிப் கூட ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ எந்த பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது, ஜென்யூனான ரிவ்யூ உங்களுக்கு கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த மிஷினோட ரிவ்யூ இவ்வளோ நாள் நான் யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.